பக்கம் ஒன்று. பக்கம் ஒன்று. தகவல் பரிமாற்ற கழகம் உலகை இணைத்தல் பாகம் நான்கு. அத்தியாயம் ஒன்று வகுப்பறைக்குள் புதிய தகவல் வெளிச்சம். அரங்கம் பள்ளி வகுப்பறை. நாதன் மாஸ்டர் கையில் ஒரு ஸ்மார்ட்போனுடன் நின்று கொண்டிருக்கிறார். மாணவர்கள் ஆர்வம் குறையாமல் அவரைப் பார்க்கிறார்கள். நாதன் மாஸ்டர் மாணவர்களே. வணக்கம். நாம் கடந்த பாகம் மூன்று இல் ஜோதி குரல் திட்டம் இருபது மொழிகளில் வெற்றிகரமாக தொடங்கப்பட்டு. திருப்பதி தலைமை வழிகாட்டியாகப் பொறுப்பேற்றதையும். கார்த்திகேயனின் தொழில்நுட்ப வெற்றியையும் பார்த்தோம். ஆனால் அந்த கல்வி இலவசமாகக் கிடைத்த பிறகு. ஒரு புதிய சமூகச் சவால் உருவானது. மாணவன் ஒன்று என்ன சவால் மாஸ்டர்? அனைவருக்கும் வாசிக்க குரல் கிடைத்துவிட்டதே. நாதன் மாஸ்டர் குரல் கிடைத்தது உண்மைதான். ஆனால் அந்த வாசிப்புகள் அனைத்தும் பெரும்பாலும் பழைய நூல்கள். இலக்கியங்கள் பற்றியதாகவே இருந்தன. பார்வையற்றவர்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான தினசரித் தகவல்களுக்காக. அதாவது வேலைவாய்ப்புச் செய்திகள், உள்ளூர்ச் சந்தை விலைகள், அரசுத் திட்ட அறிவிப்புகள் போன்றவற்றுக்காகக் காத்திருக்க வேண்டியிருந்தது. இது ஒரு பெரிய தகவல் இடைவெளி இன்ஃபர்மேஷன் கேப். மாணவி இரண்டு அப்படியானால் சிவசங்கரனும் கார்த்திகேயனும் இந்த தினசரித் தகவல்களைச் சேர்க்க என்ன செய்தார்கள்? நாதன் மாஸ்டர் அங்கேதான் கதையின் அடுத்த கட்டம் தொடங்குகிறது. இந்த இடைவெளியை நிரப்ப சிவசங்கரன் ஒரு புதிய இலக்கை நிர்ணயித்தார். இரண்டு லட்சம் தன்னார்வலர்களை திரட்டி. ஒரு தேசியத் தகவல் ஊடகத்தை உருவாக்குவது. அதற்காக அவர் தன்னார்வலர் வலையமைப்பை ஒருங்கிணைக்க சந்திரசேகர் மற்றும் தரத்தை உறுதிப்படுத்த கருப்பையா ஆகியோரை தன்னுடன் இணைத்து கொண்டார். நாதன் மாஸ்டர் சிறிது நேரம் நிறுத்தி திரையை தொடுகிறார். காட்சி மாறுகிறது. அத்தியாயம் இரண்டு தலைமை வழிகாட்டியின் புதிய பார்வை. அரங்கம் டெல்லியில் உள்ள ஜோதி குரல் திட்டத்தின் புதிய தலைமை அலுவலகம். பக்கம் இரண்டு. திருப்பதி குரல் கட்டளை மூலம் திரையைப் பார்த்து கார்த்திகேயன். திட்டத்தின் தேசிய அளவிலான வெற்றி மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் இப்போதும் ஒரு பெரிய இடைவெளி உள்ளது. கார்த்திகேயன் என்ன திருப்பதி? இருநூறு குரல்கள் இருபது மொழிகளில் இலவச வாசிப்பு. இதைவிட என்ன வேண்டும்? திருப்பதி இப்போதிருக்கும் சவால் உள்ளடக்கத்தின் பற்றாக்குறை Content scarcity. தினசரித் தகவல்கள் இன்னும் பார்வையற்றவர்களுக்கு கிடைக்கவில்லை. அத்தியாயம் மூன்று சிவசங்கரனின் அடுத்த தேடல் சமூகத்தின் தகவல் ஊடகம். அரங்கம் தலைமை அலுவலகத்தின் சிந்தனை கூடம். சிவசங்கரன் கார்த்திகேயன் மற்றும் திருப்பதி கூடி இருக்கிறார்கள். சிவசங்கரன் நான் இந்தியா முழுவதும் பயணித்தபோது இதை உணர்ந்தேன். கிராமங்களில் உள்ளவர்கள் செய்தித்தாள் வாசிப்பு. உள்ளூர்ச் சந்தை தகவல்கள் என அன்றாட வாழ்க்கை தகவல்களுக்காகக் காத்திருக்கிறார்கள். ஜோதி குரல் திட்டம் ஒரு.
பக்கம் இரண்டு. தகவல் ஊடகமாக Information Medium மாற வேண்டும். கார்த்திகேயன் பெரிய திரையில் ஒரு வரைபடத்தை காண்பிக்கிறார். அதற்கு அந்தத் தகவல்களைச் சேகரித்து ஏ ஐ க்கு ஏற்றவாறு உடனடியாக மாற்றும் ஒரு தேசிய தன்னார்வலர் வலையமைப்பு தேவை. கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் தன்னார்வலர்கள். திருப்பதி நான் சவால் விடுகிறேன் கார்த்திகேயன். நீ தொழில்நுட்பத்தை கொடு நான் என் குரலை வழிகாட்டியாக கொடுக்கிறேன். சங்கர் மீண்டும் புறப்படட்டும். அத்தியாயம் நான்கு சந்திரசேகரின் தேசிய ஒருங்கிணைப்பு திட்டம். அரங்கம் டெல்லியில் ஒரு பெரிய தன்னார்வ பயிற்சி முகாம். சிவசங்கரன் மேடையில் பேசுகிறான். சிவசங்கரன் நண்பர்களே. நாம் தொடங்கப்போகும் இந்தப் புதிய திட்டம் தகவல் களஞ்சியம் Information Repository. உள்ளூர்ச் செய்திகள் அரசு உத்தரவுகள் போன்ற அனைத்து தகவல்களையும். அன்றாடம் சேகரித்து ஜோதி குரல் திட்டத்தில் சேர்க்க வேண்டும். சந்திரசேகர் கூட்டத்திலிருந்து எழுந்து மிகுந்த உற்சாகத்துடன். சவாலை நான் ஏற்றுக்கொள்கிறேன் சிவசங்கரன். நான் இரண்டு லட்சம் தன்னார்வலர்களை மாநிலம் மற்றும் வட்டார வாரியாகப் பிரித்து. ஒரு அமைப்புசார்ந்த வியூகத்தின் மூலம் திரட்டுகிறேன். சிவசங்கரன் சந்திரசேகரின் ஆற்றலை உணர்ந்து சந்திரசேகர். நீங்கள் தான் இந்த தேசிய தன்னார்வலர் வலையமைப்பின் தேசிய ஒருங்கிணைப்பாளர். உன் இலக்கு இரண்டு லட்சம் தன்னார்வலர்கள். நம்முடைய விதிமுறை மூன்று ஆதாரங்களை உறுதிசெய்த தகவல்கள் மட்டுமே பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். அத்தியாயம் ஐந்து கருப்பையாவின் தரக் கட்டுப்பாட்டு கோரிக்கை. அரங்கம் ஆந்திர மாநிலத்தின் ஓர் ஒதுக்குப்புறமான கிராமப்புறச் சந்தை. சிவசங்கரன் அங்கு மக்களைச் சந்திக்கிறான். சிவசங்கரன் நாங்கள் உள்ளூர்ச் செய்திகளை திரட்டப்போகிறோம். கருப்பையா வயதில் மூத்த அனுபவமுள்ள மனிதர் அது மட்டும் போதாது சிவசங்கரன். பார்வையற்ற விவசாயிகள் தினசரிச் சந்தை விலை தகவல்கள் இல்லாமல் நஷ்டமடைகிறார்கள். இந்தத். பக்கம் மூன்று. தகவலைச் சேகரிக்க வேண்டும். மேலும் செய்திகளை வாசிக்கும்போது தன்னார்வலர்கள் அதிக உணர்ச்சிகளுடன் வாசிப்பதை தவிர்க்க வேண்டும். இது செய்தி கதை அல்ல. சிவசங்கரன் உண்மையை உணர்ந்து உண்மைதான். நீங்கள் உடனடியாக சந்திரசேகரின் குழுவுடன் இணைந்து. தரக் கட்டுப்பாட்டு குழுவின் களப்பணித் தலைவராகப் பொறுப்பேற்க வேண்டும். அத்தியாயம் ஆறு தொழில்நுட்பத்தின் நெறிமுறைச் சவால் கருப்பையா மற்றும் கார்த்திகேயன். அரங்கம் கார்த்திகேயனின் ஆய்வகம். கருப்பையா வீடியோ காலில் பேசுகிறார். கருப்பையா கார்த்திகேயன் தகவல்களை ஏ ஐ இல் பதிவேற்றும் முன். இரண்டு விஷயங்களைச் சரிபார்க்க வேண்டும் ஒன்று. மூன்று ஆதாரச் சரிபார்ப்பு இரண்டு. செய்தியை வாசிக்கும் தன்னார்வலர் உணர்ச்சிபூர்வமான தொனியை குறைத்து. அறிவிப்பு தொனியை மட்டுமே பயன்படுத்துகிறாரா என்பதை ஏ ஐ உறுதி செய்ய வேண்டும். கார்த்திகேயன் பெரிதாக யோசிக்கிறான் அறிவிப்புத்.
பக்கம் மூன்று. தொனியைச் சரிபார்க்கும் ஏ ஐ யா? இது ஒரு புதிய சவால். இந்த ஏ ஐ-க்கு நம்பகத்தன்மையின் அழகியலை கற்றுக்கொடுக்க வேண்டும். அத்தியாயம் ஏழு ஏ ஐ இன் நம்பகத்தன்மையின் அழகியல். அரங்கம் கார்த்திகேயனின் ஆய்வகம். கார்த்திகேயன் வெற்றிகரமாகச் செயல்படுத்தியதைக் காட்டி கருப்பையா. உங்கள் கோரிக்கை வெற்றிகரமாகச் செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு தன்னார்வலர் ஒரு செய்தியை உணர்ச்சியுடன் வாசித்தபோது. அந்தத் தகவல் ஏ ஐ யால் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுவிட்டது. கருப்பையா சிரிப்புடன் இதுதான் நான் எதிர்பார்த்தது. துல்லியம் என்பது எழுத்தில் மட்டும் இருக்க கூடாது. குரல் நடையிலும் இருக்க வேண்டும். நம்பகத்தன்மையின் அழகியல் இப்போது வந்துவிட்டது. அத்தியாயம் எட்டு மழை வெள்ளத்தில் சந்திரசேகரின் வழிகாட்டுதல். அரங்கம் மேற்கு வங்காளத்தின் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு கிராமம். சந்திரசேகர் தன்னார்வலர் வலையமைப்பு மூலம் குரல் வழிகாட்டி அனுப்புகிறான் கவலைப்பட வேண்டாம். இணைய இணைப்பு இல்லாத இந்த நேரத்தில் தகவல்களை பதிவு செய்து. அதை ஒரு குறுஞ்செய்தி மூலமாகவே அனுப்புங்கள். தன்னார்வலர் அதை எப்படிச் சரிபார்ப்பது சந்திரசேகர்? சந்திரசேகர் உறுதியுடன் நீங்கள் அனுப்பும் முக்கியத் தகவல்களை. கருப்பையாவின் தரக் கட்டுப்பாட்டுக் குழு உடனடியாக மூன்று ஆதாரங்களுடன் சரிபார்த்து. அவசர தகவல்களாகப் பதிவேற்றம் செய்யும். அத்தியாயம் ஒன்பது தகவல் களஞ்சியத்தின் முதல் வெளியீடு. அரங்கம் டெல்லியில் ஒரு சிறிய செய்தியாளர் சந்திப்பு. கார்த்திகேயன் இன்று முதல் ஜோதி குரல் திட்டத்தில் நூல்கள் மட்டுமல்ல. சந்திரசேகர் மற்றும் கருப்பையாவின் வழிகாட்டுதலில். அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் உள்ளூர்ச் சந்தை விலைகள் போன்ற அனைத்து தகவல்களும். துல்லியமான குரல் வாசிப்பில் இலவசமாகக் கிடைக்கும். செய்தியாளர் இந்த தகவல்கள் எவ்வளவு விரைவாகப் புதுப்பிக்கப்படும்? சிவசங்கரன் ஒவ்வொரு தகவலும் பன்னிரண்டு மணி நேரத்திற்குள் மூன்று ஆதாரங்கள் மூலம். பக்கம் நான்கு. சரிபார்க்கப்பட்டு புதுப்பிக்கப்படும். இதுதான் எங்கள் குழுவின் வாக்குறுதி. அத்தியாயம் பத்து நிதி உதவிக்கான புதிய சவால். அரங்கம் ஒரு நிதி ஆலோசகரின் அலுவலகம். நிதி ஆலோசகர் ஜோதி குரல் திட்டம் அற்புதமானது. ஆனால் இரண்டு லட்சம் தன்னார்வலர்களுக்கான பயிற்சி. கிளவுட் சேமிப்பு போன்றவற்றுக்கு இனிமேல் அதிக நிதி தேவைப்படும். இந்த இலவசத் திட்டம் நீண்ட காலத்துக்கு எப்படி தாக்குப்பிடிக்கும்? கார்த்திகேயன் தனிப்பட்ட பயனாளிகளுக்கு தொடர்ந்து இலவசமாக வழங்குவோம். ஆனால் இந்த ஏ ஐ தொழில்நுட்பத்தை அரசுப் பொதுத்துறை நிறுவனங்களுக்கோ அல்லது தேசிய நூலகங்களுக்கோ மிகக் குறைந்த கட்டணத்தில் வழங்குவதன் மூலம் வருமானம் ஈட்டலாம். அத்தியாயம் பதினொன்று வட இந்திய கிராமங்களில் புதிய வழிகாட்டியின் தாக்கம். அரங்கம் உத்தர பிரதேசத்தின் ஒரு கிராமப்புற பள்ளி. ஆசிரியர் சிவசங்கரனிடம் உங்கள் பழைய ஆடியோ வழிகாட்டி.
பக்கம் நான்கு. மாணவர்களுக்கு பழகியது. இப்போது வந்திருக்கும் இந்த இரண்டாவது ஆடியோ வழிகாட்டி. தரக் கட்டுப்பாடு மற்றும் களப்பணி நடைமுறைகள் பற்றிப் பேசுகிறது. சிவசங்கரன்: ஆம். இதுவும் திருப்பதியின் குரல் வழிகாட்டிதான். ஆனால் இதில் சந்திரசேகர் மற்றும் கருப்பையாவின் களப்பணி அனுபவங்களின் சாரம் உள்ளது. அத்தியாயம் பன்னிரண்டு வணிகச் சந்தையின் நிழல். அரங்கம் மும்பையில் உள்ள ஒரு நட்சத்திர விடுதி. ஒரு வணிக தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைவர் சிவசங்கரனைச் சந்திக்கிறார். வணிகத் தலைவர்: உங்களிடம் இருக்கும் இருநூறு தனித்துவமான குரல் மாதிரிகள் மிக மதிப்புமிக்கவை. அவற்றை எங்களிடம் விற்றுவிடுங்கள். சிவசங்கரன் ஆத்திரத்துடன், இந்த இருநூறு குரல்களும் மக்களின் நம்பிக்கை. அவை ஒருபோதும் வணிகப் பண்டம் ஆகாது. அத்தியாயம் பதின்மூன்று கருப்பையாவின் புதிய விதிமுறைகள். அரங்கம் கார்த்திகேயனின் அலுவலகம். கருப்பையா காணொலியில், கார்த்திகேயன், ஏ ஐ சிறப்பாகச் செயல்படுகிறது. ஆனால் தென் மாநிலங்களில் உள்ள தன்னார்வலர்கள். உள்ளூர்ச் சந்தை விலை ஏற்ற இறக்கத்தின் காரணத்தையும் சேர்த்துப் பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு புதிய விதிமுறையை உருவாக்கியுள்ளேன். இந்தச் சிறிய தகவல் ஒரு விவசாயிக்கு மிகவும் முக்கியம். கார்த்திகேயன் அதிசயத்துடன், காரணம் பற்றிய தகவலா? சரி, இதையும் ஏ ஐ இல் சரிபார்க்க ஒரு புதிய அடுக்கைச் சேர்க்கிறேன். அத்தியாயம் பதினான்கு சந்திரசேகரின் தன்னார்வலர் வியூகம். அரங்கம் சந்திரசேகர் வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள தன்னார்வலர்களைச் சந்தித்து அவர்களுக்கு பயிற்சியளிக்கிறான். சந்திரசேகர்: தன்னார்வலர்களே, நீங்கள் சேகரிக்கும் ஒவ்வொரு உள்ளூர்ச் செய்தியும். அந்த வட்டாரத்தில் உள்ள பார்வையற்றவர்களின் வாழ்க்கையை மாற்றும். நான் ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒரு தனியான தகவல் சேகரிப்பு குழுவையும். கருப்பையாவின் வழிகாட்டுதலில் ஒரு தரச் சரிபார்ப்பு குழுவையும் நியமிக்கிறேன். இது வெறும் தொண்டு அல்ல, தகவல் உரிமை. அத்தியாயம் பதினைந்து மாற்று வடிவங்கள் மற்றும் சவால்கள். பக்கம் ஐந்து. அரங்கம் ஆந்திர மாநில நூலகம். பேராசிரியர் சிவசங்கரனிடம், குரல் வடிவம் கிடைக்கிறது மகிழ்ச்சி. ஆனால் தகவல்கள் பிரெய்லி வடிவத்திலும் கிடைக்குமா? கருப்பையா அங்கிருந்தபடி, பிரெய்லி தேவைதான். ஆனால் அதைவிட முக்கியம் இன்னும் பலர் மொபைல் பயன்பாடு இல்லாதவர்கள். அவர்களுக்கு தகவல்கள் வானொலி அல்லது தொலைபேசி மூலமாகவும் சென்றடைய வேண்டும். சிவசங்கரன்: அதுதான் எங்கள் அடுத்த சவால். அத்தியாயம் பதினாறு இலக்கை அடைதல் இரண்டு லட்சம் தன்னார்வலர்கள். அரங்கம் தலைமை அலுவலகம் டெல்லி. சிவசங்கரன் சோர்வுடன், இரண்டு லட்சம் தன்னார்வலர்களைத் திரட்டிவிட்டேன். சந்திரசேகர் தலைமையிலான குழு இதைச் சாதித்தது. கார்த்திகேயன் என் ஏ ஐ குழு கருப்பையாவின் துல்லிய கோரிக்கைகளுக்கு ஏற்பத் தகவல்களைச் சரிபார்ப்பதில் சாதனை படைக்கிறது. நம்பிக்கையின் குரல் இப்போது துல்லியத்தின் குரலாகவும் மாறிவிட்டது.
பக்கம் ஐந்து. அத்தியாயம் பதினேழு தேசிய தகவல் ஊடகத்தின் அறிமுகம். அரங்கம் டெல்லியில் உள்ள தேசிய கருத்தரங்கு அரங்கம். திருப்பதி மேடையில் குரல் வாசிப்பு மூலம் உரையாற்றுகிறார். ஜோதி குரல் திட்டம் இனி வெறும் வாசிப்புச் செயலி அல்ல. இது பார்வையற்றோருக்கான ஒரு தேசியத் தகவல் ஊடகம். இனிமேல் அவர்களுக்குச் செய்திகள் தாமதமாகக் கிடைக்காது. நாதன் மாஸ்டர் பார்வையாளர் மத்தியில் இன்று இந்தத் திட்டம் ஒரு தகவல் புரட்சியாக மாறிவிட்டது. சந்திரசேகர் மேடையில் இது இரண்டு லட்சம் தன்னார்வலர்களின் வெற்றி. கருப்பையா மேடையில் துல்லியத்தையும் நம்பிக்கையையும் நாங்கள் காப்போம். அத்தியாயம் பதினெட்டு உலகை இணைக்கும் கனவு. அரங்கம் வகுப்பறை. நாதன் மாஸ்டர் கதையை நிறைவு செய்கிறார். நாதன் மாஸ்டர் மாணவர்களே பார்த்தீர்களா. சிவசங்கரனின் உழைப்பு கார்த்திகேயனின் தொழில்நுட்பம் மற்றும் சந்திரசேகர். கருப்பையா போன்றவர்களின் அமைப்பு சார்ந்த வியூகத்தால். இன்று உலகப் பார்வையற்றோர் சமூகம் முழுவதும் இந்த தொழில்நுட்பத்தின் துல்லியத்தை கோருகிறது. மாணவன் மூன்று மாஸ்டர் அப்படியானால் ஜோதி குரல் திட்டம் இனி உலக அளவில் உள்ள எல்லா மொழிகளிலும் பரவுமா. நாதன் மாஸ்டர் புன்னகையுடன் அங்கேதான் கதையின் அடுத்த கட்டம் தொடங்குகிறது. உலகம் முழுவதும் உள்ள பார்வையற்றவர்களை இணைப்பது அவர்களுடைய புதிய சவால். தகவல் பரிமாற்ற கழகம் உலகை இணைத்தல் பாகம் ஐந்து இல் அதை காண்போம்.